வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் ஈரல் வறுவல் தான் பார்க்க போகிறோம். மட்டன் ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் உடம்புல ரத்தம் இல்லைன்னா இந்த ஈரல் செய்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ந உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த ஈரல் வறுவல். ரொம்ப சிம்பிளான ஈரல் வறுவல், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இப்போ வந்து நான் ஆறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். நான் கருவேப்பிலை தாளிக்க எடுத்து வச்சுருக்கேன், அரைக்கக்கூடாது. இந்த கருவேப்பிலை தவிர மீதி எல்லாமே போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக பவு பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ மட்டன் ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நா நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க, நாலு அஞ்சு ஸ்பூன் கூட ஊற்றிக்குங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிறையா இருந்ததுன்னா உங்களுக்கு கிரே மட்டன் வறுவல் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கடுகு வந்து அரை ஸ்பூன் போடுறேன். நீங்கள் கடுகு பதில் சோம்பு கூட போட்டுக்கலாம். நீங்கள் எங்களுக்கு வந்து சோம்பு பிடிக்காது, அதனால் கடுகு போடுறேன் நான். நீங்கள் சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாம் கூட தாளிச்சிக்கலாம். நான் வந்து கரம் மசாலா போட போகிறேன், அதனால் பட்டை லவங்கம் போடல நான். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், வெங்காயம் மிளகுலாம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வ வ வதக்கிக்குங்க. இந்த கிரேவி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி தக்காளி வந்து ஆப்ஷன் தான். தக்காளி போட்டிங்கன்னா ஒரு ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வரும், அதனால தான் நான் தக்காளி போடுறேன். நான் ஒரு தக்காளி போட்டுருக்கேன். நான் மீடியம் தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் லிவர் எடுத்து போட்டுக்கலாம். மட்டன் ஈரல் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்குங்க. அந்த அப்படியே ஒயிட் நிறமாக மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டோம் பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். அந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வ வதக்கிக்குங்க நல்லா.
இப்போ இதுக்கு தகுந்த மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகு வந்து அரைச்சி போட்டிருக்கோம், அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் மிள குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன், ரெண்டு ஸ்பூன். நீங்கள் வந்து ம மிளகு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகு போ காரம் போட்டு கால் அரை ஸ்பூன் ம மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான். இப்போ அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா பவுட்ரு போட்டிருக்கேன். இப்போ உப்பு வந்து ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து க மிள மிளகாய்த்தூள் கம்மி பண்ணிவிட்டு மிளகு கூட இன்னும் ஒரு ஸ்பூன் கூட வச்சு கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகு க அரைச்சி போட்டிருக்கேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ம இந்த ம ஈரல்லே தண்ணி தண்ணி நல்லா வடியும். இப்போ வந்து நம்ம ஜாரை கழுவி ஒரு அரை அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். கொஞ்சம் வேகட்டும், தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் த மூடி திறந்து நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக நல்லா வேகும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மூணு நிமிஷம் ஆனது பிறகு நான் கிளறி விடுறேன் நான். பாருங்கள், அந்த ம ஈரல்லேருந்து இன்னும் தண்ணி நல்லா விட்டுருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் தட்டு போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து தொக்கா வேணும்னா கொஞ்சம் தொக்கு இருக்கும்போதே ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக எடுக்கிறேன் நான், கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றி எடுக்கிறேன் நான். நீங்கள் தொக்கா எடுத்திங்கன்னா சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் நல்லா தொட்டுன்னு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஈரல் வந்து ரொம்ப நீங்கள் வேக வைக்க தேவையில்ல. ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வெந்தாவே போதும். நீங்கள் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ரொம்ப வேக வைக்க தேவையில்ல. ரொம்ப வேக வச்சிங்கன்னா கல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஈரல் தொக்கு எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த கடாய் த தொக்கு இருக்குது பாருங்களேன் கடாயிலே, அதில் சாதம் போட்டு கிளறி சாப்பிடுங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடாய் சாதம் எத்தனை பேர் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே அளவோடு இதை செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த மட்டன் ஈரல் வறுவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.